கவனிங்க, இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்த நாட்களில் அநேக விதமான காரியங்களை சொல்லி மனிதர்களை தேற்றுகிறார். கவனிங்க, கை கழுவாம சாப்பிடுவதை ஒரு கூட்டத்தார் என்ன பண்ணாங்க, ரொம்ப கவனம், கை கழுவிட்டு தாங்க சாப்பிடணும். அப்போ இருதயத்துக்குள்ளே இருக்கிறத சுத்தப்படுத்தாமல் ஒரு மனிதன் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டோம். இருதயத்திலிருந்து அநேக விதமான காரியங்களை வைத்திருக்கும். இருதயத்தின் நிறைவு வாய் பேசும் என்று கவனிச்சுங்க வேதம் சொல்லியிருக்குது. இருதயத்தில் ஒரு மனிதனுக்குள்ள என்ன இருக்குதோ அது வாய் வந்து பேச ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம இருதயத்தை நாம் எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும், இருதயத்துக்குள்ளே நாம் எப்படியாப்பட்ட காரியங்கள் உள்ளவங்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய இருதயம் வந்து சரியில்லைன்னு சொன்னால், ஒரு பேச்சு சரியில்லைன்னு சொன்னால் அந்த மனுஷன் வேண்டாங்க, அவனை சேர்க்காதீங்க, அந்த மனுஷனுடைய காரியம் நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய நேரத்தில் என்ன பண்ணாங்க, அப்படி எண்ணுவாங்க. நாம் என்னதான் நம்ம கலராக இருந்தாலும், என்னதான் ஒரு மனிதன் மதிக்கக்கூடிய மனிதனாக இருந்தாலும், நாம் பேசுகிற பேச்சு சரியில்லைன்னு சொன்னால் நம்மளை துரத்தி விட்டுவார்கள், நம்மளை கண்டு கொள்ள மாட்டார்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் காணப்படுகிற நாம் தேவனுடைய வார்த்தையை பிடித்துக்கொண்டு தேவனுக்காக சாட்சியாக வாழ வேண்டும்.